நாமக்கல்லில் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது. தொண்டர்களின் ஆரவாரத்திற்கிடையே மக்கள் கூட்டம் ஆர்ப்பரிக்க சிங்கமென கர்ஜித்திருக்கிறார் புரட்சி தமிழர். நாடாள தெரியாத நாடக கும்பலை வெளுத்து வாங்கி இருக்கிறார். சமத்துவம், சமூக நீதி என வெற்றுக்கூச்சல் போடும் ஸ்டாலின் ஆட்சியில் குடிநீரில் கூட மலம் கலக்கப்படுவதை வேதனையோடு தெரிவித்த அதிமுக பொதுச் செயலாளர் வேங்கை வயலைப் போலவே மதுரையில் நடந்த கொடூரத்தையும் எடுத்துரைத்தார்.
இன்றைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில குடிக்கிற நீர் அதுல கூட மலம் கலக்கப்படுகிறது. எவ்வளவு கொடுமையான விஷயம், சிந்திச்சு பாருங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு வேங்க வெயில்ல இன்னும் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. ஒரு கையிலாகாத அரசாங்கம், ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார்.
தமிழகத்தில் இன்னும் எத்தனை வேங்கை வயல்கள் இருக்கிறதோ என தெரியவில்லை. லண்டன் சென்று பெரியார் படத்தை திறந்து தனக்குத்தானே விளம்பரம் செய்து கொள்ளும் ஸ்டாலினை மக்களிடையே அம்பலப்படுத்தி இருக்கிறார் புரட்சி தமிழர். மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுக கும்பல் யாரையோ காப்பாற்ற நினைக்கிறது, உண்மையை மறைக்க துடிக்கிறது என ஆவேசமாக தெரிவித்தார்.
அதே போல சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் அந்த கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, அதனுடைய மாநில தலைவர் பட்டம் பகல்ல பல ரவுடிகள், ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள பகுதியில இன்றைக்கு ஆட்ட வெற்ற மாதிரி வெட்டி சாதிக்கின்ற காட்சி தொலைக்காட்சியில பார்த்திருப்போம். இப்படி குற்றவாளிகள் காவல்துறை கண்டு அச்சப்படுகின்ற நிலை மாறிவிட்டது. குற்றவாளிகள் சுதந்திரமாக இன்றைக்கு மனித உயிர்களை வெட்டி சாய்க்கின்ற நிகழ்வுகள் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது.
தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என நாடகமாடும் ஸ்டாலின் அவர்களே, தமிழகம் தலைகுனிந்துதான் இருக்கிறது என பொட்டில் அடித்தார் போல தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தயாரிக்கப்பட்ட கலப்பட மருந்தால் மத்திய பிரதேசத்தில் குழந்தைகள் உயிரிழந்ததையும் சுட்டிக்காட்டினார்.
தமிழகத்தில் ஒரு காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனி, அது இந்த தமிழ்நாடு அரசுக்கே தெரியல. இன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் அந்த குழந்தைகள், இருபது குழந்தைகள் அந்த இருமல் மருந்தை சாப்பிட்டு அருந்தி இறந்து விட்டது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த அரசுக்கு, சுகாதாரத்துறைக்கு இப்படிப்பட்ட மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியே தெரியல. அப்படின்னா எவ்வளவு இந்த அரசு மக்கள் மீது அக்கறை கொண்டிருக்கின்றது, இந்த நாட்டு மக்கள் மீது எப்படி அக்கறை கொண்டிருக்கின்றது, இந்த நாட்டை எப்படி காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
இன்பநிதி இட்லி வியாபாரத்திற்கு ப்ரொமோஷன் செய்யும் மாசு இதற்கு என்ன பதில் சொல்வாரோ தெரியவில்லை. கரூர் சம்பவத்தை குறிப்பிட்டு பேசிய புரட்சி தமிழர் ஸ்டாலின் அரசின் தோல்வியை அம்பலப்படுத்தினார்.
சரியான முறையிலே சரியான காவல்கள் போதிய அளவு நியமிக்கப்படாத காரணத்தினாலே இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்பட்டு விட்டது. திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று கர்ச்சிக்கின்றீர்கள். தமிழகம் இந்தியாவிலே தலை குனிந்து நிற்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணில நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியானதற்கு யார் காரணம்? இந்த அரசாங்கமே சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே விலை மதிக்க முடியாத நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்திருக்கிறோம்.
ஆக மொத்தத்தில் வெற்று கூச்சலோடு கூடிக்களையும் கூட்டமாய் இல்லாமல் வெற்றி முழக்கமிட்டு திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தும் கூட்டமாய் நாமக்கல் கூட்டம் அமைந்திருந்தது.